بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி இந்த உலமாக்கள் வந்து மக்களை வந்து பொதுமக்களுக்கு வந்து உபதேசம் பண்ணும்போது உழைச்சி வாழணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பு வந்து அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க, உழைப்போட மேன்மையை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க, அது உழைத்து தான் வாழும்னு சொல்லி இவங்களே ஹராமான ஒரு வருமானத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிற நிலைமையில பேசுவாங்க. அதில் பல விஷயங்கள் மேற்கோள் காட்டுவாங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எல்லா நபிமார்களும் வந்து உழைத்து தான் சாப்பிட்ருக்கிறாங்க இப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பேசிக்குவாங்க. அப்போ வந்து இவங்களோட தொழில் கேட்டால் இமாம்ன்றோம், இமாங்கிற தொழிலே வராது. அப்போ இவங்க வந்து ஆதாரம் நிறைய விஷயங்களை பேசுவாங்க. அதுக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது நபிமார்களுடைய அதாவது வந்து வணிகங்கள் அப்படிங்கிற டைட்டிலில் ஒரு சில புக்குகள் எழுதியிருக்கிறாங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன வணிகம் பண்ணாங்க அப்படின்னா, வேளாண்மையும் நெசவும் பண்ணாங்க அப்படின்னு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தச்சு வேலை செஞ்சாங்க. லூத் நபி வந்து வேளாண்மை செஞ்சாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நபியும் குறிப்பு, இத்ரீஸ் நபி வந்து தையல் வந்து செஞ்சாங்க. இப்ராஹிம் நபி வந்து ஆட்டு பண்ணை வச்சுருந்தாங்க, மாட்டு பண்ணை வச்சுருந்தாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேடராக இருந்தாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அமைச்சராக இருந்தாங்க. அதே சுலைமான் நபி அரசராக இருந்தாங்க. ஹாரூன் நபி வந்து நகை வாணிபம் செஞ்சாங்க. யூனுஸ் நபி தானிய வியாபாரம் செஞ்சாங்க. சாலிக் நபி ஒட்டக பண்ணை, சுவைப் நபி ஆட்டு பண்ணை, இஸ்மாயில் நபி ஜவுளி வியாபாரம். இது கூட பார்த்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமானதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்டா இவங்க எழுதியிருக்கிறாங்க, அதை நம்ம வாசிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாதான் நமக்கு விஷயங்கள் தெரியுமே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாமல் நமக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போ இவங்க வந்து சில விஷயங்கள் வந்து ஏதாச்சும் அரபி புக்கை பார்க்க வேண்டியது, இவங்களுக்கு பிடிச்சிருக்கா, இவங்க எந்த இமாம் ஆதரிக்கிறாங்களோ அந்த இமாம் சொல்லிட்டாரா உடனே வந்து எழுதிடுவாங்க. அப்போ வந்து இதெல்லாம் எழுதுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இஸ்மாயில் நபி வந்து வேடராக இருந்தாருன்னு ஹதீஸ்கள் இருக்குது. இவங்க வந்து இஸ்மாயில் நபிக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்மாயில் நபி ஜவுளி வியாபாரம் பண்ணாங்கன்னு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி யூசுப், அதாவது யாக்கூப் நபி ஆடு மாடு வியாபாரம், தாவூத் நபி பொற்கொள்ளரு, மூசா நபி பொற்கொள்ளரு, இலியாஸ் நபி வந்து ஜவுளி வியாபாரம், ஹூத் நபி வந்து தானிய வியாபாரம், துல்ஹிஃபில் வந்து மருத்துவ தொழில், அல்யசாவு வந்து ஆடு மாடு பண்ண, ஐயூப் நபி ஜவுளி வியாபாரம், ஈசா நபி மருத்துவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பள வியாபாரம், இப்படிங்கிறதெல்லாம் வந்து போடுறாங்க. போட்டுட்டு நபிமார்கள் வந்து உழைச்சி தான் வந்து சாப்பிட்டாங்க, நாமளும் உழைச்சி தான் சாப்பிடணும் கருத்தில் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்கிறாங்க, எல்லா இறை தூதரும் வந்து ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆடு மேய்க்காத இறை தூதர் உண்டா நபி ஸல்லல்லாஹு அதையும் கேட்குறாங்க. இப்போ இதையெல்லாம் போட்டவங்க இவங்களுடைய தொழில் என்ன அப்படின்னா, இப்போ இமாமத் பண்ணுறாங்கல்ல, இவங்களை எப்படி வந்து அழைக்க முடியும் அப்படின்னா, என்ன மார்க்கத்தை வந்து தொழிலாக்கிட்டாங்க அப்படின்னா இது புரோகிதர் வேலை. இது ஏன்னா ஐயர்கள் தான் வந்து புரோகிதர்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க தான் மார்க்கத்தை தொழிலாக்குனவங்க. இப்போ இவங்க அதுக்கு ஆதாரமாக என்ன காட்டுவாங்க அப்படின்னா, எல்லா இறை தூதருடைய தொழிலையும் பட்டியல் போட்டு வந்து யஹ்யா நபி என்ன வேலை செஞ்சாருன்னா புரோகித வேலை செஞ்சார். அதே மாதிரி பார்த்தா ஜக்கரியா நபி என்ன வேலை செஞ்சார், புரோகிதம் செஞ்சார் அப்படிங்கிறாங்க. முதல்ல புரோகிதம்னா என்ன? புரோகிதம்னா என்ன? புரோகிதம் அப்படின்னா சடங்கு செஞ்சு தங்களோட வாழ்க்கையை வந்து நடத்துகிறவங்க. இதுக்கு தான் புரோகிதம்ங்கிறது. புரோகிதம்ங்கிறது வந்து சடங்குகளை மத வழக்கப்படி நடத்தும் தொழில். அதாவது வந்து சடங்குகளை மத வழக்கப்படி நடத்தும் தொழில், இதுதான் வந்து புரோகிதம். அப்போ புரோகிதர் இவங்க அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்கல்ல உலமாக்கள். அப்போ இந்த உலமாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நபிமார்களோட ஜாயின் பண்ணணும். அதுக்காக அதாவது வந்து ஜக்கரியா நபியும் யஹ்யா நபியும் புரோகிதராக இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இதை ஜக்கரியா நபி கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தச்சு தொழில் செய்பவராக இருந்தார்கள். இந்த அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லீமில் வந்து 4741 ஹதீஸ் நம்பர். இது இப்னு மாஜாலையும் இருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக என்ன சொல்லியிருக்காங்க? ஜக்கரியா நபியை குறிப்பிட்டு தச்சு தொழில் செஞ்சாங்கன்னு. இவங்க என்ன எழுதுறாங்க பாருங்க. இது வந்து எழுதக்கூடிய உலமாக்களுக்கு தெரியாதா? ஷேக் அப்துல்லா ஜமாலி தான் இதை எழுதியிருக்காங்க. ஷேக் அப்துல் ஜமால் ஆதரிச்சிருக்கிறாங்க. ஷேக் அப்துல்லா ஜமாலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்தபா அலி மிஸ்பாஹி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உலமாக்கள். இப்போ இந்த உலமாக்கள் சேர்ந்து கட்டுரைகளை சரி கண்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இதை எழுதினவர் வந்து மௌலவி ஹாஃபில் முகமது உவைஸ் மஸ்லஹி, இவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ இது சரி கண்டிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்களுக்கு ஏற்றவாறு ஏதோ ஒன்று கொண்டு வரணும். கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற்றை இவங்க ஏன் மறுக்கணும்? இந்த மதரசாவுடைய பாடத்திட்டம் அப்படி இருக்குது. இவங்க ஒஸ்தாது ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேறு விதமாக சொன்னால் இவங்க எதை எடுப்பாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டுட்டு இவங்க ஒஸ்தாது எதை போதிச்சாங்களோ, இவங்க ஒஸ்தாது எதை ஆதரிச்சாங்களோ அதை தான் பேசுவாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடியாக சொல்கிறாங்க, தச்சு தொழில் பண்ணார் ஜக்கரியா நபி அப்படின்னு சொல்லி. அப்போ அதை மாற்றி இவங்க என்ன பண்ணுறாங்க? இந்த ஹதீஸ் தெரியாதா இவங்களுக்கு? முஸ்லீமில் இப்னு மாஜால இவங்க படித்ததே இல்லையா? நல்லாவே தெரியும். நன்கு தெரிஞ்ச நிலையில தான் இந்த மோசடியை பண்ணுறது. ஏன்னு கேட்டால் இவங்க தொழிலுக்கு ஆதாரமாக இது ஒரு நபியை காட்டிடணும். ஏன்னா மக்கள் யாராச்சும் கேட்டால் கூட பாருங்க ஜக்கரியா நபி வந்து இப்படி பண்ணியிருக்கிறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யஹ்யா நபி வந்து இந்த தொழில் பண்ணியிருக்கிறாரு. சரி, என்ன பண்ணாங்க? நீங்கள் பண்ணுற மாதிரி வந்து ஒருத்தர் இறந்துட்டாலும் ஃபாத்தியா, கல்யாணத்துலேயும் ஃபாத்தியா, எல்லாத்துலேயும் ஃபாத்தியா, சடங்கு அங்கங்கே சடங்கு சம்பிரதாயம் நிறைய வச்சுருக்கீங்களா? இந்த மாதிரி யஹ்யா நபி எதை உருவாக்குனாரு, ஜக்கரியா நபி எதை உருவாக்குனாங்க? அப்போ அதை காட்டணும்ல, அதை காட்ட மாட்டாங்க. சும்மா அப்படி மேம்போக்கு அடிச்சு விட்றது. அடிச்சு விட்டு என்ன சொல்றது, இப்னு அப்பாஸ் மேலே பழிய தூக்கி போட்டுருவாங்க. யார் சொன்னாங்க? இப்னு அப்பாஸ் தாங்க சொன்னாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நபி மேலேயும் இட்டு கட்டி இருக்கிறாங்க, இப்னு அப்பாஸ் மேலே இட்டு கட்டுறது என்ன பெரிய விஷயமா? இப்னு அப்பாஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. இது ஷியாரத்துல் இஸ்லாம் ஒரு நூலில் இருக்குது. நூல் அரபி நூல் ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்து படித்து அது எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லி நம்புறதா? குரானுக்கு எது ஒத்து வருது, நபிசல்லாசனோட போதனைகள் எது ஒத்து, இதை பார்க்கணுமா? இந்த அடிப்படை அறிவே வந்து இந்த உலமாக்களுக்கு இருக்காது. ஆனால் அரபி பெருமை பேசுவாங்க, நாங்கள் தான் அரபி படித்தோம், நாங்கள் அரபியில் ஆழமான அறிவு இருக்குது, எங்களுக்கு அரபிலேயே வந்து 25 வருஷம் அனுபவம் இருக்குது, உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், தமிழாக்கம் படிச்சுட்டு பேசுகிறீங்களா, இப்படி அப்படின்னு சொல்லி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பிதற்றுவாங்க. இவங்களுடைய நிலவரம் அப்படி தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நபிமார்கள் மேலே இட்டு கட்டக்கூடிய ஒரு வேலையையும் சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிட்டு பெரிய உலமாக்கள் சொல்லி வந்து காட்டிக்குவாங்க. அப்போ எந்த நபியும் வந்து புரோகித தொழில் செய்யவே இல்லை. எல்லாம் வந்து கடமை, பிரச்சாரங்கிறது கடமை. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னா அப்படின்னா அது கடமை. அதற்காக வந்து தன்னோட பொருளாதாரத்தை வந்து செலவு பண்ணாங்க, தன்னோட ஆயுளை செலவு பண்ணாங்க, குடும்பத்தை தியாகம் பண்ணாங்க. இப்படி தான் மார்க்கத்தை வளர்த்துனாங்களே தவிர சடங்கை வந்து செஞ்சு தன் வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு மார்க்கத்தை இப்படி போதிக்கல. அதாவது யஹ்யா நபியெல்லாம் கடுமையான பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. திருமதியில ஹதீஸ்கள் இருக்குது. அந்த செய்திகளை சொன்னால் வந்து மக்களை கொலை செஞ்சிருவாங்களே இப்படிங்கிற அளவுக்கு வந்து ஜக்ரியா அதாவது யஹ்யா நபி பயந்து இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கடுமையான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப ஆதாரபூர்வமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் மறைச்சிட்டு புரோகித தொழில் செஞ்சாங்க அப்படிங்கிறது இந்த உலமாக்களுடைய மோசடித்தனமான வாதங்கள் பல வாதங்கள் இருக்கு. அதில் ஒரு வாதம் தான் இந்த வாதமும்.
الحمد لله رب العالمين. الرحمن.